இந்த ஜனங்கள் சிறைக்கு மீண்டும் போவார்கள். புரியுதுங்களா? அதுதான் மூணாவது தடவை என்ன ஆகணும்? திருப்பி கீழே விழணும். இவங்க கீழே விழுந்தா தான் இவங்களுக்கு என்ன வரும்னா புத்தியே வரும். அது வரைக்கும் வரவே வராதாம். நிறைய தீர்க்க தரிசனம் இருக்கு. இன்னைக்கு எல்லா வசனங்கள் படிக்கிறதுக்கு நம்மளுக்கு நேரம் இல்ல. நம்ம 83ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை எல்லா ஜாதிகளும் சொல்வார்களா, வா நம்ம இஸ்ரேலுக்கு விரோதமா போய் அவங்களை எதுல இருந்து அழிச்சிடலாம், நினைவுல இருந்து அழிச்சிடலாம்னு சொல்லி எல்லா நாடுகளும் ஒரே சிந்தனையில வருவாங்களா. அதுக்கு ஆங்கிலத்துல என்ன சொல்லப்படும் பாத்தீங்கன்னா யுனானிமஸ் டிசிஷன் அப்படின்னு சொல்லப்படும். எல்லாருமே ஒரே மனசோட சிந்திப்பார்களா, ஒரே மனசோட அத வா நம்ம இஸ்ரேல போய் என்ன பண்ணலாம், நம்ம கைப்பிடிச்சு அவங்கள சாகடிச்சிடலாம், அவங்க சங்காரம் பண்ணலாம்னு சொல்லி வந்து சங்காரம் செய்வார்களாம். இது நடக்குமான்னு பாத்தீங்கன்னா இனி வரப்போற காலத்துல நடந்து அந்த தேசத்தை, அது தேவனோட தேசமா, அது அவர்கள் போய் கைப்பிடிக்குவார்களா. இதுக்கு அப்படியே பார்த்துனே போனா நிறைய வந்துனே இருக்கும் வசனங்கள் அப்படியே. ஆனா இதுல என்ன, இதுல நமக்கு என்ன ஒரு முக்கியமான பாடம்னா பாருங்க, ஒரு வசனத்தை வாசிக்கலாம் நம்ம. ஜெகேரியா 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
தேசமெங்கும் சம்பவிக்கும் காரியம் என்னவென்றால், அதில் இருக்கிற இரண்டு பங்கு மனுஷர் சங்கரிக்கப்பட்டு மாண்டு போவார்கள்.
சங்கரிக்கப்படுவார்கள்,
மூன்றாம் பங்கோ அதில் மீதியாயிருக்கும்.
ஒரு பங்கு மட்டும் தான் நாங்க மீதியா இருக்கும். இந்த மிச்சம் இருக்கிற ஒரு பங்கு மக்கள் தான் எங்க வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துக்கிட்டையும் தேவனுக்கிட்ட திரும்பி வருவாங்க. வந்து அது வசனம் எப்படி சொல்லும்னு பாத்தீங்கன்னா குத்தின என்னை நோக்கி புலம்பி அழுது வருவாங்களாம். ஜெகேரியா 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
தாவீதின் குடும்பத்தாரின் மேலும் எருசலேம் குடிகளின் மேலும் கிருபையின் ஆவியையும் விண்ணப்பங்களின் ஆவியையும் ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தாங்கள் குத்தின என்னை நோக்கி பார்த்து.
யாரை நோக்கி பார்த்துங்களா? குத்தின என்னை நோக்கி பார்த்து. அது அப்பதான் வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரத்துல சொல்லப்படும் இல்லைங்களா, அவரை குத்தினவரோட கண்களும் அவரை காணும். இப்பதான் தெரிய வரும். குத்தின என்னை நோக்கி பார்த்து.
அவர்கள் தாங்கள் குத்தின என்னை நோக்கி பார்த்து, ஒருவன் தன் ஒரே பேறானவனுக்காக புலம்புகிறது போல எனக்காக புலம்பி, ஒருவன் தன் தலைச்சன் பிள்ளைக்காக துக்கிக்கிறது போல எனக்காக மனம் கசந்து துக்கிப்பார்கள்.
அப்பதான் இவங்களுக்கு மீண்டும் என்ன கொடுக்குவார்னா தேவன் என்ன ஊத்துறாரா இவங்க மேல? என்ன ஊத்துனாருங்களா? என்ன ஆவி? கிருபையின் ஆவியும் விண்ணப்பத்தின் ஆவி. எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் கேட்டிருக்கிறோம் இல்லைங்களா? அந்த எலும்புகள்லாம் ஒன்னா நின்ன உடனே ஆவி. அப்பதான் காத்து அடிக்கும். அந்த காத்துல தான் என்ன இருக்கும் இவங்களுக்கு? ஆவி இருக்கும். ஒரு பெரிய ஆபத்து வந்தா தான் அதுல என்ன வரும்னா இவங்களுக்கு ஆவியே வரும், உயிரே வரும். இப்போ சிம்சோன் போயின்னு இருக்கிறாரு, திம்னாத்துக்கு திருப்பி போறாரு. ஆனா சிங்கம் கெட்டி, இப்ப இந்த சரீரம் கெடிச்சிச்சா இல்ல தப்பி போன வழி மாறின உடனே கெடிச்சிச்சா? வழி மாறணும். அப்ப இஸ்ரேல் மக்கள் இன்னைக்கு போயின்னு இருக்கிறாங்க பாருங்க பாதை, அதல்லையா வழி? அவங்க வழி மாறுவாங்களா? அப்பதான் அவங்க கண்ணுக்கு என்ன கிடைக்கும்னா சிங்கமும் தேனியும் தேனும் கிடைக்கும். இப்ப சிம்சோன் கையில எடுத்துக்கினார். எடுத்துக்கின்னு அவர் சாப்பிட்டாரா? அவரும் புசிச்சார். புசிச்சு என்ன பண்ணாரு? மற்றவர்களுக்கும் கொடுத்தார். அங்க பெற்றவர்களோட மற்றவர்களுக்கும் கொடுத்தார். இஸ்ரேல் மக்கள் எப்போ திருந்துறாங்களோ அப்பதான் வசனம் அவங்களுக்கும் வரும், அவங்களும் சாப்பிடுவாங்க, மற்றவர்களுக்கும் கொடுப்பார்கள்.